வருணன், இந்திரன், பிரம்மா மூணு பேரும் பார்த்தாலாம், ஆஹா பெருமாளுடைய அடியவர் நம்மாழ்வார் வருகிறார், நம்ம வாசல்ல போய் வரவேற்போம் என்று அவரவர் தங்கள் லோகத்தின் வாசலுக்கு வருகிறார்களாம். என்ன சொல்லிட்டு வரான்னா மாதவன் தமர் என்று. இவர் வெறும் பெருமாளுடைய அடியார் கிடையாது, பிராட்டியோடு கூடிய பெருமாளுடைய அடியார். அதுக்குத்தான் ஏற்றம். அதனாலதான் கேசவன் தமர்னு சொல்லல. கேசவன்னா அது வெறும் பெருமாள், மான்னு சொல்லிட்டா அது மகாலட்சுமி, தவன்னா கணவன், மாதவன்னா லக்ஷ்மியினுடைய கணவன். அப்ப தமர்னா அடியார், மாதவன் தமர்னா பிராட்டியின் கணவனாகிய பெருமாளுக்கு அடியார், மாதவன் தமர் என்று. ஆகா பிராட்டியோடு சேர்த்து பெருமாளை வழிபட்டு சரணாகதி செய்தவராச்சே நம்மாழ்வார். எத்தனை இடத்துல திருவாய்மொழியில சுவையன் திருவின் மணாளன் நாளும் நம் திருவுடை அடிகள் தம் நலங்கழல் வணங்கி திகழ்கின்ற திருமார்பில் திருமங்கை தன்னோடு திகழ்கின்ற திருமால், எத்தனை எத்தனை இடங்கள் அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா, இப்படி திருவ சொல்லி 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 பாடினவராச்சே மாதவன் தமர் என்று. அதனால இவர் பிராட்டியோடு கூடிய பெருமாளுடைய அடியவர் என்று சொல்லிக்கொண்டு வாசலில் வானவர், வாசலில் நான் தங்கள் தங்கள் லோகத்தின் வாசலில் வானவர். இங்கே வானவர்ங்கிறது யார் யாருன்னா வருணன், இந்திரன், பிரம்மா, பிரஜாபதினு சொல்லக்கூடிய பிரம்மா, மூணு பேரும் அவாவா லோகத்து வாசல்ல பூர்ண கும்பத்தை வைத்துக் கொண்டு வேதபாராயண கோஷ்டியை அழைத்துக் கொண்டு கானம், இனிய கானம், இசை இசைப்போர் அவர்களையும் கூட்டின்னு வந்து நிக்க வச்சுட்டு தோரணம் நாட்டி நம்மாழ்வார் எப்போது வரப்போகிறார்னு வாசலில் வானவர், அவரவர் உலகத்தின் வாசல்ல இந்த வானவர்கள்லாம் வந்து நின்னுட்டாளாம். பிராட்டியோடு கூடிய பெருமாளை சேவித்த நம்மாழ்வார் வந்துட்டு இருக்கார், அவரை வரவேற்க போறோம்னு அந்தந்த வானவர்கள் தங்களுடைய லோகத்தின் வாசலில் காத்திருக்க நம்மாழ்வார் அப்படியே அந்தந்த லோகங்களை கடந்து வைகுண்டம் நோக்கி போறார். இப்ப நம்மாழ்வார் அந்த பக்கம் வரும்போது இவாள்லாம் ஆழ்வார்ட்ட பிரார்த்திக்கிறாளாம். போதுமின் எமது இடம் புகுதுக என்றலும். போதுமின் அப்படின்னா வாருங்கள்னு அர்த்தம். போதுமின்னா போங்கோன்னு அர்த்தம் இல்ல. போதுமின் வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், ஆழ்வாரை சேவிக்கிற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சதேன்னு வருணன், இந்திரன், பிரம்மா சேவிக்கிறாளாம்.